எல்லோருக்கும் வணக்கம். போன வாரம் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஜென்னின் அறிமுகமும் ஞானத்தின் விளிம்பும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோ பார்த்தவங்க குறைவு அப்படின்னாலுமே அத்தனை பேரும் எனக்கு மேக்ஸிமம் அதில் இருக்கக்கூடியவங்க வந்து எனக்கு ரெஸ்பாண்ட் பண்ணாங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, அதற்கான விடை தான் இந்த வீடியோ. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஜென்னுன்னு சொல்லுவோன்னா அந்த வீடியோவுக்கு வியூஸ் நார்மலாக வர வீடியோவுக்கு வர வியூஸை விட வந்து இதில் வந்து கம்மியாக இருக்குது, ஏன் கம்மியாக இருக்குது அப்படின்னு யோசித்தப்போ ஒரு விஷயம் எனக்கு புலப்பட்டது. இந்த ஜென்னை வந்து நம்ம ஜென் அந்த மாதிரி விஷயங்களை, ஜென் சூஃபி இந்த மாதிரி விஷயங்களை எப்படி பார்க்குறோம் அப்படின்னோம்னா ஒரு மத ரீதியான அப்ரோச்சில் தான் நம்ம வந்து பார்க்குறோம். ஃபஸ்ட்டு திங், பிரபஞ்ச விதிகளில் நம்ம எப்போ எல்லாம் ஒன்றே அப்படின்னு பேச ஆரம்பித்தோமோ அப்போ வந்து நம்ம மதங்களுக்கு அப்பாற்பட்டவர்கள் ஆகி போகிறோம். இதை வந்து நம்ம புரிஞ்சிக்கணும். நான் அதனால தான் வந்து அதனுடைய அந்த வீடியோனுடைய டெஸ்கிரிப்ஷனில் என்ன சொல்லியிருந்தேன்னா, ஜென் மதமோ மார்க்கமோ இல்லை அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இருந்தாலும் இன்னொன்று கூட இருக்கலாம். இதை வந்து ஜென்னை பற்றி எவ்வளோ பெரியவங்க சொல்லியிருக்காங்க, இதை ஒரு வாயால் கேட்குறதா அப்படின்னு சொல்லிட்டு கூட இருந்திருக்கலாம். அந்த மாதிரி எண்ணம் இருந்ததுன்னா அதையும் எனக்கு தெரிவிங்க. அதில் ஏதாவது மாற்ற வேண்டிய விஷயங்கள் இருந்தது அப்படின்னா நான் மாற்றுறேன். நம்ம எல்லாத்தையுமே வந்து எப்படி அணுகிறோம் வாழ்க்கையில் அப்படின்னா, நம்மளுடைய ப்ரீவியஸ் கண்டிஷனிங், நம்மளுடைய ஆல்ரெடி வச்சுருக்கக்கூடிய அந்த கண்டிஷனிங், அந்த அபிப்பிராயங்கள், நம்மளுடைய பாஸ்ட் லைஃபாக வச்சுருக்கக்கூடிய அபிப்பிராயங்கள், அதை வச்சு தான் வந்து நம்ம எல்லாத்தையுமே அணுகிறோம். அப்படி பார்க்கும்போது வந்து ஒரு சில விஷயங்களை நமக்கு வேணுங்கிறத மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். அது கேட்டோன்னா அன்னப்பறவை கதையை நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி தான் இந்த கேள்வியும் கூட வந்து இருந்தது. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஜென்னையோ இல்லை ஜென்னை தாண்டி இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கை, நம்மளுடைய உண்மையான வாழ்க்கையை பற்றி புரிந்து கொண்டோமே ஆனால் இந்த கேள்விக்கு நமக்கே வந்து ஈஸியாக பதில் தெரிஞ்சிருக்கும். என்ன கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜென் ஓஷோ எழுதுன புல் தானாகவே வளர்கிறது அப்படின்ற புத்தகத்தை பற்றி பேசணும். ஓஷோ அவர்கள் வந்து எப்போவுமே இந்த ஃபோர்ஸ்டு பாசிட்டிவ் திங்கிங்கை பற்றி அவருக்கு பெரிய அபிப்பிராயம் இருந்தது கிடையாது. ஃபோர்ஸ்டு பாசிட்டிவ் திங்கிங்னா என்ன? நம்ம ஏதோ ஒன்று செஞ்சு பயிற்சி முறைகளாக செஞ்சு நேர்மறைகளை வர வைப்பது. இது ஜெயகிருஷ்ணமூர்த்திக்கும் அந்த ஒரு விஷயம் இருந்தது. நெகட்டிவ் திங்கிங்க்கு அவர் அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் நெகட்டிவ் திங்கிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பீச் இருக்குது அவருடைய. ஏன் நெகட்டிவாக நம்ம வெறுக்கணும், எதிர்மறைகளை நம்ம ஏன் வெறுக்கணும்?
உண்மையில் பார்த்தீங்க அப்படின்னா இதை ஒரு ப்ராக்டிஸ், பயிற்சி முறையாக நம்ம செய்யும் போது, பயிற்சி அப்படின்னு சொல்லி சொல்லும் போது நல்லா பாருங்கள், பாசிட்டிவ் வேணுன்றதுனால நம்ம பாசிட்டிவ் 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 அப்படின்னு திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால மனசு வந்து பாசிட்டிவ் ஆகிட போகிறது கிடையாது. ஆகுமா? நிச்சயமாக ஆகாது. எதிர்மறைகளையும் நேர்மறைகளையும் நாம் சரியாக புரிந்து கொள்ளும் தருணத்தில்தான் வாழ்க்கை முழுமையடையும். லா ஆஃப் பொலாரிட்டி அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பேசணும், எதிர் துருவங்களின் விதி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பாசிட்டிவ் அப்படின்னு ஒன்று இருந்துச்சுன்னா நெகட்டிவ்னு லைஃப்பில் கண்டிப்பாக ஒன்று இருக்கும். அழகான ஒரு கதையை நான் அந்த வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன். ஜென்ரலாக எல்லாருக்குமே தெரியும், இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்கிற ஒரு மனநிலை இருக்கும். பெடஸ்டல் ஆஃப் லைஃப், கீழே போனோன்னா மேலே வரும், மேலே போனது கீழே போகும், இந்த பக்கம் இருக்கிறது கீழே இருந்தது மேலே வரும். இது வாழ்க்கையினுடைய தவிர்க்க முடியாத ஒரு விதி. நிச்சயமாக சூரியன் உதயமாச்சு அப்படின்னா அஸ்தமனம் ஆகணும். பிறப்புன்னு ஒன்று இருந்துச்சுன்னா இறப்புன்னு ஒன்று இருக்கணும். இதை போய்ட்டு நம்ம எதிர்மறைன்னு சொல்ல முடியுமா? எல்லாருக்கிட்டையும் நான் இப்போ மரணத்தை பற்றி பேசுகிறோம் அப்படின்னோம்னாலே உடனே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஏன் எதிர்மறையாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதே நேரத்தில் ஃபேஸ்புக்கில் வந்து நம்ம ஷேர் பண்ணுவோம். என்ன ஷேர் பண்ணுவோம்? எல்லோருக்கும் சொர்க்கத்திற்கு போக வேண்டும் என்ற ஆசை, ஆனால் யாரும் இறப்பதற்கு தயாராக இல்லை அப்படின்னு ஒரு போஸ்ட் வந்திருக்கும். பார்த்தவொடனே சந்தோஷமாக இருக்குது, அடாடா சூப்பராக இருக்குது, உடனே ஷேர் பண்ணுவோம். நம்ம வாழ்க்கையில் இந்த முரண்பாடுகளை வைத்து கொண்டிருக்கும் போது நம்மால் இந்த எதிர்மறை நேர்மறை விளையாட்டை ஃபோர்ஸ்ஃபுல்லாக தான் செய்ய முடியும். நம்ம எல்லோரும் என்ன விருப்பப்படுறோம்? ப்ளஷரை தான் விருப்பப்படுறோம். அதாவது எல்லாம் சந்தோஷகரமாக இருக்க வேண்டும், எல்லாம் சுகமாக இருக்க வேண்டும், துக்கம் இருக்கக்கூடாது, வலி இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது. அப்போ என்ன பண்ணுறோம்? சுகமாக இருக்கிறதுக்கு என்னெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கிறோமோ அத்தனையும் செய்ய முற்படுறோம். அதனால் சுகம் வந்துடுதா அப்படின்னா இல்லை. ஸோ இப்போ கேட்கலாம், சார் நீங்கள் வந்து அஃபர்மேஷன் விஷுவலைசேஷன்லாம் சொன்னீங்க, அதெல்லாம் வந்து இந்த நேர்மறைகளை உருவாக்குறதுக்கானது தானே அப்படின்னா, நான் சொல்கிற வீடியோஸை சரியான முறையில் நீங்கள் பார்த்துட்டு வந்திருந்தீங்கன்னா ஒரு விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நான் எதையுமே, எஸ்பெஷலி லைவ் வீடியோஸில் கூட வந்து நான் சொல்லியிருப்பேன், எதையுமே ஃபோர்ஸ்ஃபுல்லாக செய்கிறதுக்கு என்றைக்குமே நான் உங்களுக்கு ப்ரெஷர் கொடுத்துருக்க மாட்டேன். உங்களுக்கு வேணுங்கிறத பிரபஞ்சத்துக்கிட்ட தெரிவிக்கிறதுக்கான ஒரு வழிகளாக தான் அஃபர்மேஷன்ஸ் அண்ட் நம்மளுடைய விஷுவலைசேஷன் ப்ராசஸ், மற்ற ஆழ்மன பயிற்சிகளை சொல்லியிருப்பேன். ஆழ்மன பயிற்சிகளாக செய்கிறத கூட வந்து நான் எப்படி சொல்லியிருப்பேன், இதை வந்து பயிற்சிகளாக செய்கிறத மேக்ஸிமம், அதாவது மெக்கானிக்கல் பயிற்சியாக, மெக்கானிக்கலாக அப்படின்னா வந்து ஒரு டைம் ஒதுக்கி அந்த டைமில் வந்து இதை கண்டிப்பாக செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி செஞ்சோம் அப்படின்னோம்னா வாழ்க்கை சரியாக போயிடுமா?
நிச்சயமாக போகாது. டெய்லி ரொட்டீன் மாதிரி அதுவும் காலையில் எழுந்திரிச்ச உடனே இதை செய்யணும், நைட்டு இதை செய்யணும், நைட்டு உறங்கும் முன் 5 நிமிடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டோம். இந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கிறோம்? அந்த நேரம் மிக முக்கியமானது அப்படின்றத அறிவியல் பூர்வமாக அதில் விளக்கணும். இந்த அறிவியல் பூர்வமான விளக்கத்தை பற்றி தெரிஞ்சிக்காமல் மறுபடியும் வந்து என்ன பண்ணுறோம், அதை வந்து அந்த இடத்துல நம்ம ரொம்ப மெக்கானிக்கலாக அந்த ப்ராசஸை எடுத்துகிட்டு போவோம். இந்த டைமில் செய்ய சொல்லியிருக்காங்க, உடனே போயிட்டு டைரி எடுத்து அந்த அஃபர்மேஷன்ஸை கடகடகடகடான்னு படிக்கிறது. கடகடான்னு படிக்கிற நேரத்தில் நமக்கு ஒன்று தூக்கம் வரும், இல்லைன்னா அந்நேரத்துக்கு நாளைக்கு செய்ய வேண்டிய வேலைகள், இல்லைன்னா நாளைக்கு கட்ட வேண்டிய டியூஸு, நாளைக்கு கட்ட வேண்டிய, நாளைக்கு பிள்ளைகளை கொண்டு போயிட்டு ஸ்கூலில் விடணும், இந்த மாதிரி அந்த தினசரி வாழ்க்கைக்கான ஒரு எண்ணங்களை மைண்டில் வச்சுக்கிட்டு அஃபர்மேஷன் படிக்க சொல்லியிருக்காங்க, அதனால் நான் படிக்கிறேன் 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 அப்படின்னு சொல்லிட்டு படித்தேன்னா நிச்சயமாக ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. இதை தான் ஃபோர்ஸ்டு பாசிட்டிவ் திங்கிங் அப்படின்னு. Forced positive thinking again positive மட்டும்தான் லைஃப்பில் வேணும்னு சொல்கிறது ஃபோர்ஸ்டு பாசிட்டிவ் திங்கிங். இது ஓகேவா? நமக்கு வேணாங்கிற விஷயத்தை அப்படியே விட்டுற முடியுமா? யதார்த்தத்தில் நேர்மறையும் எதிர்மறையும் சேர்ந்தது தான் வாழ்க்கை. ஒரு பேட்டரி எடுத்துக்கங்க, மேலே பாசிட்டிவ் இருக்கும், கீழே நெகட்டிவ் இருக்கும். பாசிட்டிவில் மட்டும் ஒயரை வச்சுக்கிட்டு பல்ப் ஏரியிலேயே பல்ப் ஏரியிலேன்னு பார்த்துட்டு இருந்தேன்னா வேலைக்கு ஆகுமா? பாசிட்டிவ்லேயும் நெகட்டிவ்லேயும் ரெண்டுத்துலேயும் கரண்ட்டு கொடுத்து சரியான அளவில் அது கரண்ட்டு பாஸ் ஆனால் மட்டும்தான் பல்ப் எரியும். சரியான அளவு. சின்ன சின்ன ஆம்ஸ் மிஸ் ஆச்சுன்னா கூட வந்து பல்ப் எரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. நமக்கு இந்த மாதிரி விஷயங்கள் தெரியறது கிடையாது. மெக்கானிக்கலாக அதை எடுத்துகிட்டு போகிறது அப்படிங்கிறது தான் வேலைக்கு. அதுதான் வந்து திரு ஓஷோ அவர்கள் எதிர்த்தது. ஏன் எதிர்மறை எண்ணங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் வேண்டும்? எதிர்மறை எண்ணங்கள்னால் என்ன விஷயம்? எதிர்மறை எண்ணங்கள்னால் உடனே சொல்லும், எதிர்மறை எண்ணங்கள் வந்து முதல்ல வேணான்னு சொன்னார், இப்போ வேணும்னு சொல்கிறார் வினோத் சார் அப்படின்னா, அப்படி இல்லை. எதிர்மறைகள் சில நேரங்களில் நல்ல விஷயங்களை கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் என்னவாக இல்லை என்பதை உணர்வது நமக்கு நான் என்னவாக இப்போ இருக்கிறேன் அப்படிங்கிறத உணர்த்தும். ஸோ உண்மையில் நான் என்னவாக இருக்கிறேன்? நான் ரொம்ப ஜெ கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சொல்லும்போது நான் உண்மையில் வன்முறையாளனாக இருக்கிறேன் அப்படிங்கிறத என்கிட்ட சந்தோஷம் இல்லை, என்கிட்ட வந்து சமாதானம் இல்லை அப்படிங்கிறத உணர்த்தும். நான் அஹிம்சாவாதியாக மாறணுங்கிற எண்ணம் அதை வந்து கொடுக்காது. அந்த மாதிரி எதிர்மறைகள் வாழ்க்கையில் புரிந்து கொள்ள, வாழ்க்கையை புரிந்து கொள்ள, வாழ்க்கையில் உள்ள யதார்த்தங்களை புரிந்து கொள்ள அவசியமானது. நாம் ஆனால் அதை வந்து மறுக்கிறோம், அதை மறுதளிக்கிறோம். அப்போ என்ன ஆகுது, அந்த இடத்துல பாசிட்டிவ் போட்டு நிரப்பி அதை மறைக்க முயற்சி பண்ணுறோம். மறைச்சிட்டேன்னா சரியாக போயிடுமா? அது முழு பூசணிக்காயாக இங்கே கிடக்கு.
அதனால் நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த எதிர்மறைகள் என்ன என்பதை புரிந்து கொண்டு, நாம் இதுவாகத்தான் இருக்கிறோம் என்ற யதார்த்தத்தை புரிந்து கொண்டு, அதுக்கப்புறம்தான் அதை புரிந்து கொண்ட நேரத்திலேயே அந்த இடத்துல எம்டி ஸ்பேஸ் உருவாக ஆரம்பிச்சிடும். அந்த எம்டி ஸ்பேஸ் அங்கே உருவாக ஆரம்பித்த உடனே அங்கே உங்களுக்கு தேவையான விஷயங்களை கொண்டு நிரப்புவதற்கு உங்கள் மனம் தயாராகிவிடும். இதைத்தான் வந்து அவர் சொல்கிறார். இதைத்தான் ஜெயகிருஷ்ணமூர்த்தி இன்னொரு வழியில் சொல்கிறார். தத்துவ ஞானிகள் எல்லாருமே வந்து அந்த மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் ஒரு அஃபர்மேஷன் ப்ராசஸோ விஷுவலைசேஷன் ப்ராசஸோ நம்ம வந்து ஒரு பயிற்சிகளாக செய்யும் போது அங்கே மனம் லயிப்பதில்லை, மனம் இசைந்து செயல்படுவதில்லை. மெக்கானிக்கலாக செய்யும் போது, அகெயின் அந்த வார்த்தையை நான் அண்டர்லைன் பண்ணுறேன், மெக்கானிக்கலாக நம்ம செய்யும் போது நிச்சயமாக அங்கே மனம் லயிப்பதில்லை. அந்த இடத்துல வந்து அதற்கான இசைவை மனம் தெரிவிப்பதில்லை. மனம் உங்களுக்கு தேவையான முறையில் செயல்படுவதில்லை. ஏன்னா காலையில் பல்லு தேய்க்கும் போதோ பல்லு தேய்ச்சிக்கிட்டே இருக்கிற நேரத்தில் நமக்கு பல எண்ணங்கள் வரும். அதே மாதிரி தான் இதை செய்யும் போதும் பல எண்ணங்கள் வரும். அதனால தான் வந்து இதை புரிந்து கொள்ளும் போது என்ன நடக்கும், நமக்கு நாம் என்னவாக இருக்கிறோம் அப்படின்ற அந்த கிளாரிட்டி கிடைக்கும். அந்த கிளாரிட்டி கிடைச்சிட்டாலே உங்களுடைய வைப்ரேட்டிவ் ஸ்டேட் ஹையாக ஆரம்பிச்சிடும். இதை அனுபவத்தில் உணர்ந்தவன் நான் என்னவாக இல்லைன்றதை தெரிஞ்சுக்கிட்ட நேரத்தில் தான் நான் என்னவாக இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு தெளிவு கிடைச்சது. அதுக்கடுத்தது என்ன செய்யணுன்ற தெளிவுகளும் அடுத்தடுத்து வர ஆரம்பிச்சது. அந்த ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதை பற்றி யோசித்து பாருங்கள். இதுக்கு இந்த இப்போ சொன்ன இந்த விளக்கத்தில் உங்களுக்கு எதுவும் கிளாரிஃபிகேஷன் இல்லை, உங்களுக்கு தோன்றுகிற அந்த கருத்து எதுவாக இருந்தாலும் கமெண்ட்டில் தெரிவிங்க. நிச்சயமாக அதை அடுத்த வீடியோவில் நம்ம எடுத்துக்குவோம். இந்த கேள்வி கேட்ட சகோதரருக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் உங்களுடைய கேள்விகளை நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட்ஸ் மூலமாகவோ இல்லை வாட்ஸ்அப்லேயோ நீங்கள் எனக்கு தெரிவிக்கலாம். நிச்சயமாக இதுக்கான பதிலாக இந்த கேள்விக்கு என்ன பதில் செஷனில் நான் நிச்சயமாக உங்ககிட்ட பேசுவேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அந்த லாஸ்ட் எப்போவுமே நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயந்தான், உங்களுடைய சப்போர்ட். இந்த வீடியோ எத்தனை பேருக்கு போய் சேருது, இதனால் எத்தனை பேருக்கு போய் நன்மை தருது அப்படிங்கிற அந்த விஷயம் எனக்கு என்னுடைய மனசுக்கு எப்போவுமே வந்து ஒரு சந்தோஷத்தையும் உத்வேகத்தையும் அளித்து கொண்டிருக்கிறது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லாரையும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இந்த சப்ஸ்கிரிப்ஷன் நம்பர்ஸ் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்குது. இவ்வளோ பேர் நிச்சயமாக பயனடைகிறாங்க அப்படின்ற அந்த சந்தோஷம், அதை கண்டிப்பாக செய்யுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி.